Hi friends, welcome to my kitchen. வாங்க ஈஸியாக வீட்டிலே நெய் செய்யலாம். அதிக விலை கொடுத்து வெளியே வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஈஸியாக செஞ்சிடலாம். மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். வாங்க ஈ வீட்டிலே ஈஸியாக செஞ்சுருவோம். நான் ஒரு மாதமாக பால் வாங்கி பால் ஆடை எடுத்து ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். அதை உர ஊற்றி வச்சுருக்கேன். முத நாள் வெளியே எடுத்து வச்சு உர ஊற்றி வச்சுருக்கேன். அது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஜில்லுன்னு தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் ஐஸ் கட்டி கூட போட்டுக்கலாம். நான் ஹேண்டு பிளெண்டரை வச்சு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் மிக்சி ஜாரில் கூட பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்பீட் பண்ணியும் குறைவாக வச்சும் செஞ்சுக்கோங்க, அரைச்சிக்கோங்க. இடையில இடையில கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. குறைவுபடுத்தியும் அதிகப்படுத்தியும் வச்சு பிளெண்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்கணும்னா பல்ஸ் பண்ணி அரைச்சிக்கோங்க. நம்ம வெண்ணெய் தயாராகிற முத முதல் ஸ்டேஜ் இது. அவ்வளோதான். இன்னும் ரெண்டு நிமிஷம் அரைச்சா நம்ம வெண்ணெய் எடுத்துடலாம். பாருங்கள், வெண்ணெய் திரண்டு வந்துடுச்சு. அதை ஒரு ஐஸ் வாட்டரில் சேர்த்துக்கலாம். பாலை நல்லா புழிஞ்சு விட்டு எடுத்துக்கோங்க. நான் மீதம் வச்சுருக்கதையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், வெண்ணெய் திரண்டு வந்துருச்சு. நல்லா பாலை புழிஞ்சு விட்ருங்க, இல்லாட்டி கெட்டு போயிடும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெண்ணெயை கழுவிடலாம். கழுவிடணும், இல்லாட்டி வெண்ணெய் த கெட்டு போயிடும். அதிக நாள் வச்சு பயன்படுத்த முடியாது. நான் ஒரு பேக்கெட்டில் எடுத்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருவேன். இதை தேவைப்படும் போது எடுத்து நெய் செஞ்சுக்கலாம். நான் இப்போ ஃப்ரீசர்லேருந்து வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பக்கத்திலே இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இடையில கிண்டி விட்டுக்கோங்க.
பாருங்கள், நெய் தயாரிச்சுக்கிட்டே தயாராகிட்டே இருக்குது. பக்கத்துலேயே நின்று கிண்டி விடுங்க, இல்லாட்டி அடி அடியில் வந்து அந்த கசடு ஃபுல்லாக தங்கி பிடிச்சி போயிடும். அவ்வளோதான். ஒரு கொத்து முருங்கைத்தழை போட்டு நல்லா முருங்கைத்தழை முருகிற அளவுக்கு அதை வேக விட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான். இப்படி முறை முறையாக வரும்போதே நம்ம ஆஃப் பண்ணிடணும். அந்த சட்டி சூட்டுலே வந்து அது நல்லா வெந்துடும். பாருங்கள் எவ்வளோ தயாராகிடுச்சுன்னு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் கலரே. அவ்வளோதான், நம்ம வீட்டிலே ஈஸியாக செஞ்சிடலாம். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.